om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போதே உன்னிடம் அவசரமாய் பேச வேண்டிய சூழ்நிலையும் கட்டாயமும் வந்துவிட்டதால தான் அவசரமாக உன்னை தேடி ஓடி வந்தேன். நிரந்தரம் என எதுவுமே இல்லாத இந்த உலகில் உன்னுடைய பிரச்சனைகளை மட்டும் ஏன் பெரிதாய் நினைத்து வருந்துகிறாய்? நிச்சயமாக இதை ஒன்றுமே இல்லாத தூசியாகவும் காற்றாகவும் செய்வதற்கு என்னால் முடியும் என் செல்வமே. உன் அப்பன் முருகன் என்னை நம்பிதானே நீ வணங்கிக் கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது உன்னை பற்றி முழுவதுமாய் அறிந்த நான், உன் பிரச்சனைகளை பற்றி முழுவதுமாய் தெரிந்த நான், அதிலிருந்து உன்னை காப்பாற்றாமல் அப்படியே தவிக்கும்படி விட்டுவிடுவேனா என்ன? நீ ஒருபோதும் எவரையும் எதிர்பார்த்து வாழவும் வேண்டாம், யாருக்கும் பாரமாக இருக்கவும் வேண்டாம். மற்றவர்களிடம் நீ எதையாவது எதிர்பார்த்தால் ஏமாற்றத்தை மட்டும்தான் பெறுவாய். அதே போல அவர்களை சார்ந்து இருக்கலாம், இவர்களை நம்பி இருக்கலாம் என யாருடைய உதவியையாவது எதிர்பார்த்து அவர்களுக்குடன் அவர்களுடைய நிழலில் நீ இருந்தால் அது அவர்களுக்கே பாரமாக கூட மாறிவிடும் என் செல்வமே. அவர்களுக்கு நீ பாரம் என அவர்கள் மனதில் தோன்றுவதற்கு முன்பாகவே நீ யாரையும் சார்ந்திருக்காமல் யாரையும் எதிர்பார்த்திருக்காமல் அவர்களிடமிருந்து விலகி நின்றுவிடு. எனக்கு கிடைத்தது போதும், என் வாழ்க்கையே சிறப்பாக தான் இருக்கிறது என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். உன் வாழ்வில் இருக்கும் எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரி செய்து சமாளித்து வாழும்படி உனக்கு துணையாய் உன் அப்பன் முருகன் நானே களமிறங்கி விட்டேன். இப்போது உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாய் வாழ வேண்டுமானால் உடல் வலிமையை விட மன வலிமைதான் அவசியமாய் தேவைப்படுகிறது. உன் மனதிற்குள் வலிமையை வரவழைத்துக்கொள். இனி எல்லா விஷயங்களும் நீ நினைத்தது போல நடக்கும். வலியும் வேதனைகளும் உன்னை விட்டு விலகி போகும். ஏமாற்றம் வரும்போது நீ நிதானமாய் யோசித்து பார்த்தால் உனக்கு ஒரு உண்மை புரிய வரும். நாம் எதிர்பார்த்தது தவறுதானோ என்பது. ஆம், நீ சொல்வதுதான் சரி. நீ எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக உனக்கு சாதகமாக என்னால் அமைத்து கொடுக்க முடியும். ஆனால் அதில் சில ஒரு தவறுகளும் ஏமாற்றங்களும் இருக்கிறது அல்லவா? நீ எதிர்பார்ப்பது சரியாக இருந்தால் அதை நீ என்னிடம் கெஞ்சி கேட்கும் முன்பாகவே உனக்கு நடத்தி முடித்திருப்பேன். ஆனால் நீ கேட்கும் விஷயங்கள் உனக்கு சரியாகதாகவோ சிறப்பானதாகவோ இல்லாததாலும் உனக்கு ஒத்து வராததாலும் தானே நான் தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். நிச்சயமாய் உன் வாழ்வில் நீ நினைப்பதை நல்லபடியாய் உனக்கு அமைத்து தர வேண்டும் என்பதுதான் உன் அப்பன் முருகன் என்னுடைய ஆசை. பணம் எப்போது தெரியுமா பயன்படுவதாக இருக்கும்? இல்லாதவர்களுக்கு கொடுத்து அதை பார்த்து அவர்கள் மகிழும் போது அந்த சந்தோஷம்தான் உன்னிடம் பணம் இருப்பதை உனக்கு உணர்த்தக்கூடிய சந்தோஷமான விஷயம். எப்போதும் நானே சேர்த்து வைக்க வேண்டும், நானே சம்பாதிக்க வேண்டும், அத்தனை சொத்தும் எனக்கே கிடைக்க வேண்டும் என ஆசைப்படாமல் உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதில் ஒரு சிறு பகுதியை மற்றவர்களுக்கு தானமாக செய். 100இல் ஒரு பங்கு என்பது பெரிது கிடையாதல்லவா? அதையாவது மற்றவர்களுக்கு தானம் செய்யக்கூடிய எண்ணம் உனக்குள் இருந்தால் தானமும் தர்மமும் அதற்குரிய பலனாக மிகப்பெரிய அற்புதங்களை உன் வாழ்வில் நிகழ்த்தும். தான தர்மத்தால் முடியாத காரியம் என எதுவுமே இல்லை என் செல்வமே.
நீ மற்றவர்களுக்கு தான தர்மம் செய்யக்கூடிய அளவிற்கு நல்ல எண்ணங்களை உனக்குள் விதையாய் வைத்திருந்தால் அதன் மூலமாகவே எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்து நீ சாதித்து விடலாம். சாதனை படைக்க பிறந்தவர்கள் ஒருபோதும் ஜாதகத்தையும் நல்ல நேரத்தையும் பார்த்து நாட்களை வீணாக்க மாட்டார்கள். நிச்சயமாய் உன் வாழ்விலும் நீ வேறு எதற்காகவும் நேரங்காலத்தை வீணாக்க வேண்டாம். உன்னை ஊக்குவிக்க உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். திறமையான ஆளான நீ சந்தர்ப்பங்கள் வரும் என காத்திருக்காதே. உனக்கென ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் நீ வெற்றி பெறும் வாய்ப்பையும் நீயே உருவாக்கிக்கொள் என் செல்வமே. ஒரு முயற்சியை நீ தொடர்ந்து செய்கிறாய் என்றால் எப்படி நீ தோற்று போவாய்? எப்போது தெரியுமா மனிதன் தோல்வி அடைவான்? தான் செய்யும் முயற்சிகளிலிருந்தும் வேலைகளிலிருந்தும் கடமைகளிலிருந்தும் பொறுப்புகளிலிருந்தும் சோம்பேறித்தனப்பட்டோ அல்லது வருத்தப்பட்டோ நிற்கும் போதுதான், முயற்சிகள் நிறுத்தப்படும் போதுதான் அங்கு தோல்விகள் தொடங்கும். அதனால்தான் நீ தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிரு, உனக்கான வெற்றியை நான் தருகிறேன் என சொல்கிறேன். நான் தான் எல்லாத்தையும் செய்து முடித்தேன் என மார்தட்டி கொள்கிற ஒவ்வொரு மனிதனும் இங்கு ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நான் செய்தேன், நான் செய்தேன், அதனால் தான் ஜெயித்தேன் என நீ சொல்லக்கூடிய காரியத்திற்கு பின்னால் எல்லாம் உன்னை அறியாமலேயே இன்னொருவர் உந்து சக்தியாகவும் மூல காரணமாகவும் இருப்பார் என்பதை புரிந்து கொள். உண்மைதானே? இதற்கு முன்பாக உன் வாழ்வில் பல நல்ல விஷயங்கள் நீ எதிர்பார்த்ததற்கு போலவும் நடந்துள்ளது, எதிர்பார்த்ததற்கு அதிகமாக சிறப்பாகவும் நடந்திருக்கிறது. அப்போதெல்லாம் அதில் உனக்கு அறிவுரை கூறியவரும் வழிகாட்டியவரும் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்து அதை தொடங்கி வைத்தவரும் இன்னொருவர் தானே. அதுதான் உண்மை. நீ அறிந்தாலும் அறியாவிட்டாலும் நினைத்தாலும் நினைத்து பார்க்காவிட்டாலும் உன் வெற்றிக்கு மூல காரணமாக இன்னொரு மனிதர் உன் வாழ்வில் இருக்கத்தான் செய்வார். அவர்கள் ரூபத்தில் உனக்கு அந்த வழியை காட்டியது உன் அப்பன் முருகன்தான் என்பதை புரிந்து நடந்து கொள். நீ தனியாக இருக்கும்போது சிந்தனையில் கவனமாக இருக்க வேண்டும் என் செல்வமே. ஏனெனில் மனிதர்கள் எப்போதுமே நாம் தனியாக தானே இருக்கிறோம், நாம் சிந்தனை செய்வதை யார் அறியப் போகிறார்கள் என்றுதான் பல தேவையில்லாத விஷயங்களையும் அற்ப விஷயங்களையும் தவறான விஷயங்களையும் மனதிற்குள் சிந்தனை செய்கிறார்கள். நீ அப்படிதான் இருக்க வேண்டும். தனியாக இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை பற்றி மட்டுமே யோசி. தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை செலுத்த வேண்டாம். அதே போல கூட்டத்தில் இருக்கும்போது நீ பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் நீ பேசக்கூடிய வார்த்தைகளை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி புரிந்து கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறது. அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் சொல்லிவிட வேண்டாம். அல்லது யதார்த்தமாக பேசினேன், மனதில் பட்டதை பேசினேன் என வாயிலிருந்து வார்த்தைகளை உளறிவிடவும் வேண்டாம். நீ கவனமாக பேசக்கூடிய வார்த்தைகள் தான் உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் சரியாய் நடத்தி முடிக்கும். அவசரப்பட்டு பேசினாலோ அல்லது அலட்சியமாய் நினைத்து பேசினாலோ அது பல பிரச்சனைகளையும் துன்பங்களையும் உன் வாழ்வில் உண்டாக்கிவிடும் என்பதை புரிந்து கொள். மற்றவர்களை சீர்திருத்தும் முயற்சியை விட உன்னை நீயே சீர்திருத்திக் கொள்வதுதான் முதல் கடமை. அவர்களை திருத்தினேன், இவர்களை திருத்தினேன் என மற்றவர்களது வாழ்க்கைக்கு நீ போய் வாயாக இருக்க வேண்டாம் என் செல்வமே.
உன் வேலை என்னவோ, உன் வாழ்க்கைக்கான வழி என்னவோ அதை மட்டும் பார்த்து முன்னேறி போவதற்கான வேலைகளை செய். அந்த வானமே இடிந்து உன் தலையில் விழுவது போன்ற சூழ்நிலை வந்தாலும் உன் மனம் என்ன யோசிக்க வேண்டும் தெரியுமா? என் அப்பன் murugan இருக்கிறார், என்னை கைவிட மாட்டார், அவர் என்னை காப்பாற்றுவார் என நீ நம்பினாலும் போதும். மேலிருந்து கீழே விழ வருவது எதுவாக இருந்தாலும் அது அத்தனையிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன். நீ சோர்ந்து போகும் சமயத்திலும் துவண்டு போகும் சமயத்திலும் யாரும் இல்லையே என கலங்காதே. உனக்காக ஏதாவது ஒரு உருவில் கண்டிப்பாய் நான் வந்து துணை நிற்பேன். உன் மனதில் நீ என்னை தானே நினைக்கிறாய்? நிச்சயம் நீ எதிர்பார்க்கும் விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எதற்காக இப்போது காத்திருக்கிறாயோ கூடிய விரைவில் அது உன் வாயிற்கதவுகளை தட்டத்தான் போகிறது. என் அப்பன் முருகனை நம்பி நான் வீண் போகவில்லை, எனக்காக எல்லாமே நல்லபடியாய் நடந்துவிட்டது என நீ சொல்லக்கூடிய காலம் வரத்தான் போகிறது. murugan எனக்கு எதையுமே செய்யவில்லை என நீ கதறி அழுத நாட்களும் இப்போது முடிந்து போய்விட்டது என் செல்வமே. இப்போது உனக்கான ஆனந்தமான வெற்றிகரமான சந்தோஷ வாழ்க்கை உனக்காகவே காத்திருக்கிறது. உன் கஷ்டங்களையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரும் நான் உனக்கான இன்பங்களையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து தரப்போகிறேன். இனிமேல் நீ உன் வாழ்வை நல்வழியில் வாழ்வதற்கான வேலைகளை எல்லாம் உன் அப்பன் murugan நான் செய்கிறேன். மனம் போன போக்கில் வாழாமல் எது வாழ்க்கைக்கு சரியோ, எது நியாயத்திற்கு சரியோ, எது நேர்மையான வாழ்க்கையோ அந்த முறையான வாழ்க்கையை வாழும் வேலைகளை செய். உன் அப்பன் murugan எனக்காக நீ எந்த நைவேத்தியம் செய்ய வேண்டும், என் முன் அகல் விளக்கு ஏற்றி வணங்கி வழிபட்டு விரதம் இருக்க வேண்டும் என நான் ஒருபோதும் எதிர்பார்க்க மாட்டேன். உன் மனதில் நம்பிக்கை என ஒன்று இருந்தால் போதும், உனக்கான நல்லதை நிச்சயம் செய்வேன்.